என் தங்கமே, சில நேரங்களில் உனக்கே தோன்றும், ஏதோ ஒன்று என் அருகில் இருக்கிறது போல. அது ஒருவிதமான நிழல், ஒருவிதமான குளிர்ச்சியான உணர்வு. உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் ஒரு பதட்டம், ஒரு கவலை. அதற்கு காரணம் யாரும் வெளியில் இல்லை தங்கமே, அது உன் மனத்தின் நிழல்தான். நாம் அனுபவித்த துயரங்கள், துரோகம், பிரிவுகள், நம்பிக்கை இழப்புகள், அவை எல்லாம் ஒன்றாக சேர்ந்து உருவாக்கும் நிழல் தான் அது. அந்த நிழல் நம்மை சுற்றி நம்மை துன்பத்தில் தள்ளும். நீ ஒவ்வொரு நாளும் உன் மனத்தில் அதை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். அதனால் தான் சில நேரங்களில் உனக்கே தோன்றுகிறது, ஏதோ ஒரு பாரம் என் மார்பில் இருக்கிறது. ஆனால் தங்கமே, அந்த நிழல் ஒரு சாபமல்ல, அது ஒரு அழைப்பு. அது உனக்கு அம்மன் சொல்லும் ஒரு ரகசிய அழைப்பு. என் குழந்தே, நீ துயரத்திலிருந்து வெளியே வா, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற அருள்வார்த்தை. நிழல் தோன்றும் இடத்தில் ஒளி இருக்கிறது என்பதற்கே அது சான்று. உன் வாழ்க்கையின் அந்த இருண்ட பகுதி கூட ஒரு நாள் அருளின் வழியாக பிரகாசிக்கும். வராகி அம்மன் உன் வாழ்க்கையில் நுழைந்தால் அந்த நிழல் ஒளியாக மாறும். அம்மன் வருகை என்பது ஒரு ஒளிக்கதிர் போல மெதுவாக உன் மனத்தின் எல்லா மூலைகளிலும் பரவும். உனக்கு தெரியுமா தங்கமே, நிழல் எப்போதும் ஒளியை தேடிக்கொண்டே இருக்கும். அது ஒளி இருந்தால் தான் தோன்றும். அதாவது உன் உள்ளத்தில் இன்னும் ஒளி இருக்கிறது என்பதற்கே சான்று அது. அந்த ஒளியை பெரிதாக்க வேண்டும். அதற்கான வழி அம்மன் தியானம், நம்பிக்கை, கருணை. ஒரு நாள் நீ உன் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு அம்மனை நினைத்து அமர்ந்தால் அவள் உனக்குள் தோன்றுவாள். அவள் கருணையால் உன் நிழலை பார்த்து சிரிப்பாள். அவள் சொல்லுவாள், இது நீயே உருவாக்கிய நிழல் குழந்தே, இதை ஒளியாக்கும் சக்தி உனக்கே இருக்கிறது என்று. அம்மன் அருள் வந்தால் உன் வீட்டின் ஆற்றல் மாறும். முன்பு சோகமாக இருந்த மூலைகள் ஒளிமயமாகும். நீ உணர்வாய், ஏதோ ஒரு மென்மையான சக்தி உன்னை தழுவிக்கொண்டிருப்பதை. அதுவே அம்மன் அருள். உன் வீட்டில் அம்மனின் பெயரை உச்சரிக்கும்போது அந்த நிழல் மெதுவாக விலகும். ஏனெனில் நிழல் ஒளியை பார்த்தால் மறைந்துவிடும் போல. அம்மன் அருளை நம் வாழ்வில் ஏற்றுக்கொண்டால் துயரம் மறைந்து போகும். சில நேரங்களில் நிழல் போல நம்மை துன்பம் சூழும். நமக்கு அன்பாக இருந்தவர்கள் தூரம் போய்விடுவார்கள். நம் வாழ்க்கையில் நிகழும் மாற்றங்கள் நம்மை உடைத்து விடும். ஆனால் நினைவு வை தங்கமே, ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒன்று உடையும் போது அதன் உள்ளே இருந்து ஒளி வெளிவரும். அம்மன் உன்னை உடைக்கவில்லை, அவள் உன்னை வடிக்கிறாள். அவள் உன் மனதை சோதித்து உன்னை வலிமையாக்குகிறாள். அவள் உன் துயரத்தை நீக்குவதற்கு முன் அதை நீ உணரக் கற்றுக் கொடுக்கிறாள். நிழல் நீங்கும் நேரம் நெருங்கிவிட்டது. இப்போது உன் வாழ்க்கையில் ஒளி வரப்போகிறது. அதற்காக நீ செய்ய வேண்டியது ஒன்றே, உன் மனதை திறந்து அம்மா, நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லுவது.
அந்த நொடி முதலே உன் வீடு மாறிவிடும். உன் சுவர்கள் கூட உன்னை ஆசீர்வதிக்கும். உன் காற்று கூட இனிமையாக மாறும். ஏனெனில் அம்மன் வந்துவிட்டாள். அவள் வரும்போது நீ உன் கண்களால் காண முடியாது. ஆனால் உன் மனம் அதை உணரும். அவள் வரும்போது உன் நிழல் விலகும். ஏனெனில் அந்த நிழல் அம்மன் ஒளியில் கரைந்து விடும். தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் ஒரு நிழல் மாதிரிதான். அதை நீ எதிர்கொள்ளாமல் ஓடினால் அது பெரிதாகும். ஆனால் அதில் ஒளி ஊற்றினால் அது மறைந்து விடும். அம்மன் அருள் அதே ஒளி. எத்தனை நிழல்கள் உன்னைச் சூழ்ந்தாலும் அம்மன் பெயரை ஒருமுறை முழு மனதுடன் உச்சரித்தால் அந்த நிழல் கூட தெய்வீக ஆற்றலாக மாறும். அந்த ஆற்றல் உன்னை உயர்த்தும். அம்மன் உன் வாழ்க்கையில் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாள். நீ பயப்படாதே, நான் இருக்கிறேன். அந்த ஒரு வாக்கியம் போதும். அந்த நிமிடத்தில் உன் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். நிழல் இருந்த இடத்தில் ஒளி மலரும். துயரமிருந்த இடத்தில் ஆசீர்வாதம் வரும். அழுகை இருந்த இடத்தில் அமைதி வரும். அம்மன் வந்த இடத்தில் இருள் எதுவும் நீடிக்காது. என் தங்கமே, உன் வீட்டைச் சுற்றி இருக்கும் அந்த நிழல் இனி உன்னை காயப்படுத்த முடியாது. ஏனெனில் உன் உள்ளம் ஒளியாகிவிட்டது. அந்த ஒளி அம்மனின் அருளால் வந்தது. இப்போது நீ ஒளியாய் பிறந்திருக்கிறாய். அம்மன் சொல்லுவாள், நீ ஒளியாய் இரு. மற்றவர்களின் நிழலை நீக்கும் சக்தி உன்னிடம் இருக்கிறது. அதுவே உண்மையான ஆன்மீக வளர்ச்சி தங்கமே. உன் நிழலை ஒளியாக்குவது பிறருக்கு ஒளி தருவது. தங்கமே, நீ உன் மனதில் இன்னும் சில நேரங்களில் ஒரு சின்ன இருளை உணர்கிறாய். சில சமயம் அந்த உணர்வு வரும்போது நீயே கேட்கிறாய், நான் ஏன் இதை உணர்கிறேன்? ஏன் அமைதி இல்லை என்று. ஆனால் உண்மையில் அது உன் வாழ்க்கையின் ஒரு மாற்றத்தின் அறிகுறி. ஒவ்வொரு ஆன்மீக எழுச்சிக்கும் முன் ஒரு நிழல் போன்று மனதின் சோதனை வரும். அந்த சோதனை நீயே வெல்ல வேண்டியது. வராகி அம்மன் உன்னை விட்டு விலகவில்லை. அவள் உன் அருகே நின்று அந்த நிழலை எதிர்கொள்ளும் வலிமையை உனக்குள் ஊட்டுகிறாள். நிழல் என்பது தீமை அல்ல தங்கமே, அது உன் மனதில் சேர்ந்து கிடக்கும் நினைவுகளின் குவியல். பழைய காயங்கள், சொல்ல முடியாத வேதனைகள், உன் உள்ளத்தின் ஓரம் ஒளிந்திருக்கும் பயம், அவையே அந்த நிழல். ஆனால் அவற்றை நீ ஒளியால் வெல்ல வேண்டும். ஒளி என்றால் நம்பிக்கை, கருணை, சாந்தி, அம்மனை நினைக்கும் அன்பு. நீ ஒவ்வொரு நாளும் அம்மா, எனக்கு உன் ஒளி தேவை என்று உச்சரிக்கும்போது உன் உள்ளத்தில் ஒரு புதிய ஒளி பிறக்கும். அந்த ஒளி பிறக்கும் நேரம் மிகவும் அமைதியானது. நீ வெளியில் எந்த சத்தமும் இல்லாத நேரத்தில் அமர்ந்து உன் மூச்சை கவனித்துக் கொண்டிருக்கும்போது அது நடக்கும். அந்த நிமிடத்தில் நீ உன் உள்ளத்தை கவனித்தால் ஒரு மெதுவான அமைதி பரவுகிறது. அந்த அமைதிதான் வராகி அம்மனின் அருளின் ஆரம்பம். அவள் உன் நிழலை பார்த்து சிரிப்பாள், இது என் குழந்தை தானே, தன் காயங்களை இன்னும் கை கொண்டிருக்கிறது.
நான் அவனுக்கு அமைதி தருவேன் என்று சொல்வாள். அவள் ஒவ்வொரு முறை உன் வாழ்க்கையில் நுழையும் போது ஒரு சின்ன சிக்னல் வரும். சில நேரங்களில் ஒரு காற்று வீசும், சில நேரங்களில் ஒரு மணம், சில நேரங்களில் உன் மனதில் ஒரு திடீர் தைரியம். அது அம்மன் உன் அருகில் இருப்பதற்கான சின்னம். நீ அதை உணர்ந்தவுடன் உன் உள்ளம் தானாக அமைதியாகிவிடும். அந்த அமைதி தான் உன் ஆற்றலை மாற்றும் சக்தி. நீ உன் மனதை ஆழமாக அமைதியில் வைத்தால் உன் கடந்த காலத்தின் நிழல்கள் தாமாகவே மறைந்து போகும். நீயே உணர்வாய், சில மாதங்களுக்கு முன்பு உன்னை அழ வைத்த நிகழ்வுகள் இப்போது நினைவில் வந்தாலும் உனக்கு வலி தரவில்லை. அது தான் அம்மன் ஆற்றலின் அதிசயம். அவள் உன் நினைவுகளை சுத்தப்படுத்தி அதே நினைவுகளை வலிமையாக மாற்றுகிறாள். அம்மன் உனக்கு கூறுவாள், நிழல் இருந்தால்தான் ஒளியின் மதிப்பு தெரியும். துன்பம் வந்தால்தான் ஆசீர்வாதம் அர்த்தம் பெறும். சோதனை வந்தால்தான் ஆற்றல் உருவாகும். நீ கடந்த ஒரு வருடத்தில் அனுபவித்த காயங்கள் அவை அனைத்தும் ஒரு புதிய உயிரின் அடித்தளம் தான். வராகி அம்மன் உன்னை அந்த அனுபவங்களின் வழியாக ஒரு வலிமையான ஆன்மாவாக உருவாக்கினாள். இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் அவள் பார்த்து கொண்டிருக்கிறாள். நீ நம்பிக்கையோடு இருந்தால் அவள் தன் அருளை விட்டு விலகமாட்டாள். ஆனால் ஒரு நொடி கூட நீ உன்னை விட்டுவிட்டால் நிழல் மீண்டும் அருகில் வரும். அதற்காக தினமும் ஒரு நிமிடம் உன் மனதை அமைதியில் வைத்துக்கொள். ஒரு சிறிய தீபத்தை ஏற்றி அம்மனின் பெயரை நினை. அந்த தீபத்தின் ஒளி உன் உள்ளத்தின் நிழலை அகற்றும். அம்மன் உன்னிடம் பேசும் வழி மென்மையானது. அவள் சத்தமாக பேசமாட்டாள். அவள் உன் உள்ளத்தின் ஓசையை பயன்படுத்தி உன்னிடம் பேசுவாள். நீ சாந்தமாக இருந்தால் அவள் உன்னிடம் கூறும் வார்த்தைகளை நீ உணர முடியும். அந்த வார்த்தைகள் உன் வாழ்வின் வழிகாட்டி ஆகும். நீ தவறவில்லை, நீ தாமதித்தாய் மட்டுமே என்று அவள் சொல்லுவாள். நீ தோல்வியடைந்தது இல்லை, இன்னும் சிறந்தது வரவேண்டும் என்பதற்காக நான் தடுத்தேன் என்றும் சொல்வாள். தங்கமே, ஒவ்வொரு இரவும் நீ தூங்குவதற்கு முன் உன் கடந்த காலத்தில் நடந்த எல்லா துன்பங்களையும் நினைத்து ஒரு வாக்கியம் சொல்லு. அம்மா, இவை எல்லாம் என் நிழல்கள் தான், இவற்றை ஒளியாக மாற்று. அடுத்த நாள் காலை எழுந்தவுடன் உன் மனதில் ஒரு புதுமையான சாந்தி இருக்கும். அது அவளது கையெழுத்து. அவள் உன் நிழலை தொட்டாள் என்றால் அதுவே ஒளியாக மாறும். அம்மன் உன் வாழ்க்கையில் வித்தியாசமான வழிகளில் நுழைவாள். சில நேரங்களில் ஒரு புதிய மனிதர் மூலம், சில நேரங்களில் ஒரு வாய்ப்பு மூலம், சில நேரங்களில் ஒரு கனவு வழியாக. அவள் உனக்கு சொல்வாள், நீ இன்னும் நிறைய செய்ய வேண்டும். உன் ஒளி இன்னும் பலருக்கு தேவையாக இருக்கிறது. அதுதான் அவள் உனக்கு கொடுக்கும் பணி. நிழல் உன் வீட்டை சுற்றி இருக்கலாம், ஆனால் அது உனக்கு தீங்கு செய்ய முடியாது. ஏனெனில் அம்மன் உன் வீடு முழுவதும் தன் ஆற்றலை பரப்பியிருக்கிறாள். அந்த ஆற்றல் யாராலும் அழிக்க முடியாது. நீ அந்த ஆற்றலுடன் ஒவ்வொரு நாளும் இணைந்து இருந்தால் உன் வாழ்க்கையில் எதிர்மறை சக்திகள் வர முடியாது.
அம்மன் உனக்கு அளிக்கும் அருள் எப்போதும் சோதனையின் வடிவில் வரும். முதலில் பயம் தரும் போல தோன்றும், ஆனால் பின்னர் அது ஆசீர்வாதம் என்று புரியும். ஒருமுறை நீ அந்த சோதனையை கடந்து விட்டால் உன் வாழ்வு மற்றவர்களுக்கு ஒளியாக மாறும். நீ பேசும் வார்த்தைகளிலேயே ஆற்றல் வரும். நீ ஒருவரின் கண்களில் பார்த்தால் அவருக்கு நம்பிக்கை வரும். அது உன் உள்ளத்தில் இருக்கும் அம்மனின் ஒளிதான்.